ஹாய் ஹலோ வணக்கம். நான் ஹாய் ஹலோ வணக்கம்ன்றேன். பிரியா பேக்ல ஃப்ரிட்ஜில் அடிச்சிட்டேன் இல்லையா கையை. ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் ஷோக்கு வந்துட்டு. பிரியா, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி ஒரு சூப்பரான கான்செப்ட் இருக்கு. என்ன கான்செப்ட் தெரியுமா? நான் ஒரு பெரிய உருண்டை ஒன்று காமிப்பேன், அது என்ன அப்படின்னு நீ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சரியா? கேக்குதா இல்லையா?
காட்டுங்க பாப்போம்.
கண்டிப்பா அந்த உருண்டை நான் என்ன பண்ணுவேன்னா உங்ககிட்ட காமிப்பேன். அந்த உருண்டை நீ என்னன்னு காமி. இது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இதானே உலக உருண்டை.
ஐயோ, இது உலக உருண்டை இல்ல.
ஆ.
இது என்ன உருண்டை? உலகம் உருண்டை தான். இங்க பாரு, இவனை பாரு, இவனையும் பாரு.
நான் பாவம்.
கேஷ் நான் இவனு சாப்பிட்றதுக்கு கேட்குறான். Catch catch catch. Oh my God, இது கேஷ்.
சாப்பிடுறதா?
ஆமா, இது சாப்பிட்றதா? இது என்ன தெரியுமா? இதுக்கு பேர் தான் மாவிளக்கு. ஏய் my God, இங்க பாருங்க கேஷ் அடி வாங்க பாருங்க. இங்க ஜம்ப் பண்ணு, வா ஜம்ப் பண்ணு. பாத்தியா, அவன் கேட்குறான்.
சோ பேசாம இரு.
எங்க கேஷ் பையன் இதை கேட்குறான். Cash jump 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 jump. அப்படி அப்படி.
அது கொடுத்தா நாங்க சாப்பிடணுமா இல்லையா?
இல்ல இல்ல, அவனும் கொஞ்சம் நீ கொஞ்சம், எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடலாம். அவனும் பாவம் இல்லையா? அவனும் ஒரு பையன் தானே. ஆஹா, அவன் பொண்ணு,
எது கொடுத்தாலும் எனக்கு முழுசா கொடுத்தாதான் நான் வாங்கிக்குவேன்.
அவனுக்கும் முழுசா தான் கொடுக்கணும். ஓகே, இதான் மாவிளக்குன்னு சொல்லுவாங்க. திருவிழால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓட்டுவாங்க.
அப்படி சொல்லியிருக்க வேண்டியதை நான் உலக உருண்டைன்னு நினைச்சேன்.
எஸ், உலக உருண்டை கிடையாது பிரியா, இதான் மாவிளக்கு. இந்த மாவிளக்கு வந்து என்னது, சில பேர் இதை பந்து நினைப்பாங்க, பால் நினைப்பாங்க.
அப்பவே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அப்படின்னா எழுதிருக்கும்லன்னு.
கிரிக்கெட் பால் மாதிரி இருக்குல்ல, கிரிக்கெட் பால் மாதிரி இருக்குல்ல. ஸோ இதை கூட
இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? ஒரு உருண்டை காட்டுவேன் நீங்க, அதனால உலக உருண்டைன்னு நினைச்சேன்.
அந்த உருண்டை என்ன அப்ப இது ரிலேட்டட் டு திருவிழா, திருவிழாவுக்கு ரிலேட்டட் ஆகும். So cash come, cash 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 cash. பாருங்க, எங்க கேஷ் வந்து இது கேட்குறான். Cash come,
ஒருவேளை சத்து மாவு உருண்டையா இருக்குமோ?
ஐயோ sorry, cash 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 cash.
பரவாயில்ல.
Oh my God, இந்த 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 ஐயோ இவன் கேட்குறான். சரி ஓகே இருங்க, வெயிட் பண்ணுங்க, நான் அவனுக்கு கொடுத்துட்டு ஒரு ஷோ பண்றேன்.
எனக்கு வந்து நாய்னா பயம், அதனாலதான் பின்னாடி நிக்கிறேன்.
ஆமா அப்படின்னு நிற்குது. ஏன்னா ஒரு டாக் இன்னொரு டாக் பயப்படும் இல்லையா? ஓகே, இதுதான் மாவிளக்கு, பார்த்துக்கோங்க. ஓகே, தெரியுமா எத்தனை பேருக்கு இந்த மாவிளக்கு தெரியும்? உங்க ஊர்ல இருந்தா எங்களுக்கு கொடுங்க, கண்டிப்பா நாங்க வந்து நல்லா சாப்பிடுவோம் மாவிளக்கு.
எனக்கு மாவிளக்கு செய்ய தெரியும்.
இதை நீ உலகம் உருண்டைன்னு சொல்லி அதெல்லாம் உனக்கு கிடையவே கிடையாது பிரியா. இது கேஷ் பேலுக்கு மட்டும்தான்.
இல்லண்ணே, அது மாவிளக்கு தான், எங்க கூட பார்த்து தரேன்.
இது கேஷ் பேலுக்கு மட்டும்தான்.
என்ன கல்லுல உடைக்க முடியல.
இது ஸ்ட்ராங்கா அப்படிதான் இருக்கும். ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னா, இது ஸ்ட்ராங்கா இருக்கும் அவ்வளோதான். எனக்கு ஏன் இருக்குன்னுலாம் தெரியல, பட் ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. கல் மாதிரியே தான் இருக்குது, ஆனால் சாஃப்டா இருக்குமே. உடச்சா சாஃப்டா இருக்கும். ஓகேவா? ஓகே, சாப்பிட்டா உள்ள கல் மாதிரி கிடக்கும், சாப்பிட்டாலும் சாஃப்டா இருக்கும் இருக்கும்.
சாப்பிட்டா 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 இருக்குமா? அண்ணே, சத்து மாவு சி, உனக்கு வந்து நான் மாவிளக்கு செஞ்சு தரேன்.
ஓகே,
அதுக்கு எப்படி தெரியுமா செய்யணும்? ஃபர்ஸ்ட் கோல மாவு எடுத்துக்கணும்.
வேணாம். நம்ம கோலமாவா? கோலமாவுல சத்து மாவு செய்வாங்க. சி, மைதா இல்ல, கோலமாவுல இது என்னது?
மைதா. உனக்கு தேவை என்னண்ணே மாவிளக்கு.
இது என்ன மாவிளக்கா? இது மாவிளக்கு கோலமாவுல செய்ய மாட்டாங்க பிரியா.
அது பேர் என்ன? அது பேர் என்ன?
அது கோலமாவு.
ஏதோ ஒரு மாவு. ஆக மொத்தம் எல்லா மாவுலையும் தோசை சுடலாமா சொல்ல முடியாதா?
அப்ப எல்லா மாவுலையும் தோசை சொல்லலாம், ஆனா சாப்பிடணுமே.
நான் கேட்டது நான் மாவிளக்கு செஞ்சு தரேன்னு சொன்னேன்.
ஓகே வீவர்ஸ் ஒன்றும் இல்லை, வீவர்ஸ் இப்போ யாராச்சும் கல்லோட்டு இருந்துட்டு போறாங்க. நம்ம ஷோ முடிச்சுக்கோம். ஓகேவா?
Bye bye bye.
Bye bye, take care, thank you.